Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு இந்த நாளில் எல்லா விதமான அருளையும் உங்களுடைய குல தெய்வமும் இஷ்ட தெய்வமும் வழங்கிட நானும் என்னுடைய இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த நாள் குரோதி வருடம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை 24/8/2024 தேய்பிறை பஞ்சமி திதி இன்று மதியம் 1:25 மணி வரை. அதன் பிறகு சஷ்டி திதி ஆரம்பமாகிறது. ரேவதி நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:35 மணி வரை. அதன் பிறகு அசுவினி நட்சத்திரம் தொடங்குகிறது. இந்த நாள் முழுவதும் சித்த யோகமாக இருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை இன்று நல்ல நேரம். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலமாக இன்று கிழக்கு திசை குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இன்று முழுவதும் கன்னி ராசியினருக்கு சந்திராஷ்டமம். கன்னி ராசியினர் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திதித்துவைய நாளமாக இருக்கும் காரணத்தினால் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். சுபகாரியங்கள் எதுவும் இன்று வேண்டாம். இன்று சூரிய உதயம் காலை 6 மணிக்கு, அஸ்தமனம் மாலை 6:21 மணிக்கு. மேஷ ராசி நண்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் இன்று சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக மனதில் தேவையற்ற குழப்பங்கள், சலனங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் நிதானமாக மேற்கொள்கின்ற முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அது தெளிவாக இந்த வேலையைத்தான் செய்தாக வேண்டும் என்ற முடிவுடன் நீங்கள் இறங்குகின்ற போது அந்த வேலையில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். இந்த நேரத்தில் 2ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவானும் 6ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற கேது பகவானும் உங்களுக்கு நன்மைகளை வழங்கிட இருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் திட்டமிட்டதாக இருக்கட்டும். எல்லாவற்றிலும் இன்று உங்களுக்கு ஆதாயம் உண்டு. வியாபாரம் தொழிலில் ஆதாயம் கூடும் என்பதை புரிந்து கொண்டு தெளிவாக செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். ரிஷப ராசி நண்பர்களே, இந்த நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான்.
எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்ற நாள் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வழக்கமான வேலைகளில் மட்டும் ஈடுபடுவது நன்மையாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும் நாட்களாக இருப்பதால் வாகன பயணத்தில் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. வரவு செலவில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். இந்த நாளில் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கடன் கொடுத்தால் அது திரும்பி வருவது சந்தேகம். பொதுவாக இந்த நாள் யோசித்து செயல்பட வேண்டிய நாள். என்ன இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வைகள் 5ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் இருக்கிறது. அதனால் எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் அதிலிருந்து உங்களால் வெளியில் வந்து விட முடியும். மிதுன ராசி நண்பர்களே, 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். இந்த சஞ்சார நிலை உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாள் எப்படி இருந்தாலும் சரி, வியாபாரம் தொழில் அனைத்திலுமே உங்களுக்கு ஆதாயம் காணக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும், நெருக்கடி நீங்கும் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். 3ஆம் இடத்தில் சூரிய பகவானும் சஞ்சரிக்கிறார். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாவற்றிலும் இன்று உங்களுக்கு வெற்றி என்ற நிலை இருக்கிறது. அதனால் திட்டமிட்டு செயல்படுங்கள். உங்களால் ஆதாயத்தை காண முடியும். செய்து வருகின்ற தொழிலிலும் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் விருத்தியாகும். எதிர்பார்த்த லாபம் வரும். வரவேண்டிய பணம் இன்று உங்கள் கைக்கு வரும். கடகராசி நண்பர்களே, 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த நாளில் பொதுவாக தொழில் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், முயற்சிகள் இந்த நாளில் வெற்றியாகும். பொதுவாக எல்லா விதமான நன்மைகளையும் காணக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். கேந்திரஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் எல்லா விதமான நன்மைகளையும் காணக்கூடிய நாளாக இருக்கும். சந்திர பகவான் உங்களுடைய ராசிநாதன். செவ்வாய் பகவான் இல்லத்தில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் வரவு வரக்கூடிய நாளாக, அது செய்து வரும் தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு வழியாக இருந்தாலும் சரி, எதிர்பார்த்த வரவு இன்று உங்களுக்கு வந்து சேரும். நெருக்கடிகள் விலகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும். சிம்ம ராசி நண்பர்களே, நேற்று வரை இருந்த நெருக்கடி இன்று உங்களுக்கு இல்லாமல் போகும். உங்களுடைய உழைப்பிற்கேற்ற வருமானம் இன்று வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெரியோரின் துணை ஏற்படும். விஐபிகள் ஆதரவு இருக்கும். தெய்வ அருள் கிடைக்கும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த நாள் பொதுவாக உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது.
நினைத்த வேலைகளை நினைத்தபடி இந்த நாளில் உங்களால் நடத்தி கொள்ள முடியும். 9ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் வருமானம் எதிர்பார்த்த அளவிற்கு இன்று உங்களுக்கு வர இருக்கிறது. ஆதாயம் கூடுதலாகவே இருக்கும். நெருக்கடிகளிலிருந்து வெளியில் வருவீர்கள். குடும்பத்திலும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கும். இருந்தாலும் தொடர்ந்து உடல்நிலையில் கவனம் செலுத்தி வாருங்கள். அது உங்களுக்கு அவசியமான ஒன்று. கன்னி ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு ரொம்பவும் எச்சரிக்கை வேணும். எந்த ஒரு புதிய முயற்சியும் இன்று உங்களுக்கு வேண்டாம். தேவையற்ற நெருக்கடிகளை, தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்கும் நாளாக இந்த நாள் இருக்கும். வெளியூர் பயணத்தில் சங்கடம் ஏற்படும். எதிர்பார்ப்புகள் இழுபறியாகும். மனதில் ஏதோ ஒரு குழப்பம் ஏற்பட்டது போல ஒரு பரிதவிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எதையோ இழந்தது போல ஒரு தவிப்பு உங்களுக்குள் உண்டாகும். கவனமாக இன்று இருக்க வேண்டும். உங்களை மனம் ஒரு நிலையில் இருக்காது என்பதால் வாகனத்தை இயக்குகின்ற போது கவனமாக இருக்க வேண்டும். முடிந்தவரை வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். இயந்திர பணியில் இருப்பவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிதானமாக செயல்படுவது மட்டும்தான் இந்த நாளில் மிக அவசியமான ஒன்று. யாரையும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் நம்பிட வேண்டாம். எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை நீங்களே செய்து முடிக்கின்ற போது அதில் நீங்கள் எதிர்பார்ப்பதை ஓரளவிற்காவது அடைய முடியும். இல்லை என்றால் சங்கடங்கள் நேரும் என்பதை மனதில் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். துலாம் ராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா சப்தமஸ்தானத்தில் 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாள் இந்த நாள். நண்பர்களால் ஆதாயம், வாழ்க்கை துணையால் ஆதாயம், காதலால் ஆதாயம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். உங்களுடைய விருப்பங்கள் எல்லா வகையிலும் பூர்த்தியாகின்ற நாளாக, சந்தோஷமான நாளாக, குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வழக்கம் போல உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டு வருவது, 6ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறார், 11ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த சஞ்சார காலகட்டம் என்பது உங்களுக்கு யோகமான காலகட்டம். அந்த காலத்துடன் கூடுதலாக 7ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் இன்னும் கூடுதலான நன்மைகளை இன்று உங்களால் அடைய முடியும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்று பூர்த்தியாகும். விருட்சிக ராசி நண்பர்களே, நேற்றைய நாளினை விட இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கும். உங்களுடைய ராசிக்குள் 6ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். எதிர்ப்புகள் இல்லாமல் போகும். தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். உங்கள் உடலில் இருந்த சங்கடங்கள் விலகி ஒரு புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகும். வம்பு வழக்குகள் இருந்தால் அதிலிருந்து நிவாரணம் பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த நாள் என்பது உங்களுக்கு ஒரு யோகமான நாள். அதனால் துணிச்சலாக செயல்படலாம். நினைத்ததை சாதித்துக் கொள்ளலாம். எதிர்பார்த்ததை இன்று உங்களால் அடைய முடியும்.
தனுசு ராசி நண்பர்களே, இந்த நாளில் 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். 5ஆம் இடத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இவையெல்லாம் பார்க்கின்ற போது இந்த நாள் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்கும். சின்ன சின்ன தடைகளை இடையில் சந்தித்தாலும் நீங்கள் எந்த முயற்சியை மேற்கொண்டீர்களோ அந்த முயற்சி இன்று ஆதாயமாகும். நினைப்பது நடந்தேறும் நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். குலதெய்வ அருள் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய நிலையும் இன்று ஒரு சிலருக்கு ஏற்படும். பிள்ளைகள் துணையுடன் வெளியில் சென்று வருவீர்கள். அவர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு நன்மையான ஆதாயமான வருவாய் வரக்கூடிய நாளாக இருக்க போகிறது. சங்கடங்கள் எல்லாம் விலகும். உறவினர்கள் உங்களை தேடி வரக்கூடிய நிலையும் இந்த நாளில் இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்றே சொல்ல வேண்டும். மகர ராசி நண்பர்களே, 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார் என்று நேற்றைய நாளினை விட இன்று கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கும். உங்களுக்கு எந்த அளவிற்கு முயற்சி இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஆதாயம் கூடும் நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். 3ஆம் இடத்தில் ராகு பகவானும் 5ஆம் இடத்தில் குருவும் சஞ்சரிப்பது என்பது ஒரு நீண்ட நாள் பயணம் உங்களுக்கு. அது ஆதாயத்தை தொடர்ந்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கும். இடையில் சந்திர பகவானின் சஞ்சாரம் அதற்கு அந்த பலன்களில் ஏற்றத்தாழ்வினை உண்டாக்கி கொண்டிருக்கும். இன்று உங்களுடைய முயற்சி எந்த அளவிற்கு இருக்க போகிறதோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது. அதை மனதில் வைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும். வேலை பளு அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் எதிர்பார்த்த சந்தோஷம் என்று உங்களுக்கு இருக்கும். ஒவ்வொருவருக்கும் சந்தோஷம் என்பது ஒவ்வொரு அளவீட்டில் இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த சந்தோஷம் என்று நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்று கூட சொல்லலாம். 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய, நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய, நினைத்ததை சாதித்திடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். பொதுவாக நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு தகவல், 2ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த சஞ்சார நிலையின் காரணமாக உங்களுடைய வார்த்தைகளின் வழியே சங்கடத்தை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வார்த்தைகளில் எப்பொழுதும் நிதானமாக இருக்க வேண்டும். ராகு கேது பயிற்சி வரையில் நிதானமாக இருக்க வேண்டும். உங்களை மேலும் வாட்டிக்கொண்டிருந்த 8ஆம் இடத்து கேதுவிற்கு குருவின் பார்வை உண்டாகி இருப்பதால் பெரிய சங்கடங்கள் இனியும் ஏற்படாமல் போகும், நெருக்கடிகள் இல்லாமல் போகும். இருந்தாலும் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பம் வரும், வருமானத்தில் தடை இருக்கும், வார்த்தைகளால் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நாள் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகிடக்கூடிய நாள் என்பதால் முயற்சியில் மட்டும் கவனம் செலுத்துங்கள், ஆதாயத்தை காண முடியும்.
மீன ராசி நண்பர்களே, ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த சந்திர பகவான் இன்று இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அந்த இரண்டாம் அதிபதி பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக இன்று உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாக இருக்கும். எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியும். நீங்கள் எதிர்பார்த்த சந்தோஷத்தை இன்று அடைய முடியும். யாரும் உங்களுக்கு எந்த விதத்திலும் தடையாக இருக்க முடியாது. வரவு வரக்கூடிய நாளாகவே இந்த நாள் இருக்கப் போகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள். கவனமாக செயல்படுங்கள். வியாபாரம் லாபமாகும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். உத்தியோகத்தில் உங்களுடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். குடும்பத்தினரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோக நாள்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கு. அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.